ஓசூர் அருகே மாநில எல்லையில் சுங்கசாவடியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசல், வாகன ஓட்டிகள் கடும் அவதி. பள்ளி விடுமுறை, கொலுசு நிகழ்ச்சிகள், ஆயுத பூஜை, தசரா உள்ளிட்ட அரசு விடுமுறை நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்கள் முடிவடைந்ததால் தொழிலாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் இருப்பிடம் பகுதிக்கு செல்வதால் ஓசூர் அருகே உள்ள மாநில எல்லைப் பகுதியான அத்திப்பள்ளி டோல்கேட்டில் இருந்து ஓசூர் தர்கா வரை வாகனங்கள் அணிவகுத்து வரிசையா வரிசை வரிசையாக நின்றுள்ளன. சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் நின்றிருப்பதால் வாகன ஓட்டிகள், பயணிகள், சரக்கு வாகனங்கள் என பலரும் அவதியடைந்துள்ளனர். ஓசூர் பெங்களூர் நகரின் முக்கிய சாலைகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்கிறது. குறிப்பாக தொடர் விடுமுறை தொடர்ந்து மக்கள் தாங்கள் சொந்த ஊர்களில் இருந்து திரும்பிச் செல்வதால் வெளிவட்ட சாலைகள் மற்றும் பிற முக்கிய சாலைகளில் வாகனங்கள் மெதுவாக நகர்கின்றன. இதன் காரணமாக பெரும் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டது. தொடர்ந்து பத்து நாட்கள் விடுமுறை முடிந்ததால் தொடர் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பள்ளி காலாண்டு விடுமுறை, மிலது நபி, காந்தி ஜெயந்தி, கொலு, தசரா, ஆயுத பூஜை உள்ளிட்ட பத்து நாட்கள் விடுமுறை காரணமாக பெங்களூரில் இருந்து